இன்றைக்கி நம்மளால் முடிஞ்சுது.
ஒரு அஞ்சு தேங்காய் வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு முக்கியமான ஒரு வேலை என்ன இருக்குது, அது என்னன்றது இந்த வீடியோ போக போக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இது வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக உடச்சிக்கிறோம்.
இவ்வளோதாங்க விஷயம். தேங்காய் உடைச்சாச்சு. தண்ணியெலாம் நம்ம குடிக்கலைங்க. ஏன்னா காய் வந்து நல்ல முத்தன காய் பாருங்கள், எப்படி நல்ல நெத்து காய். கிராமப்புறத்தில் வந்து விலை குறைவு. இதே டவுனில் போட்டிங்கன்னா இருபது ரூபா வரைக்கும் காய் போகுதுங்க. சரிங்களா? நல்ல முத்த காய், அருமையான ஒரு டேஸ்டான உள்ள காய்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி இதை வந்து ரொம்ப பீஸ் பீஸாக இன்றைக்கி உடச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், ஓடு கழட்டியாச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஈஸியான மெத்தடுங்க.
ஸோ ஓகே கேஸ், இப்போ வந்து தேங்காயெல்லாம் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. அப்படியே தண்ணியில் போட்டு கழுவிட்டோம், டஸ்டெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி.
எடுத்து வச்சுங்க,
இது அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் எடுத்துக்கலாம். ஸோ இது இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வெயிட் பண்ணி பாருங்கள். வீடியோவில் நான் மோட்டோ விளாகில் வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
அவ்வளோதான்.
ஒயிட் ஹார்ஸ் வந்து வெளியே எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஒயிட் ஹார்ஸில் தான் இப்போ வெளியே போக போகிறோம். ஸோ எங்கே போக போகிறோம், இந்த தேங்காயெல்லாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தோம்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட் வந்து இருக்க போது என்ன ஏதுன்றதை நான் மோட்டோ விளாகில் கண்டினியூ பண்ணுறேன். ரெண்டு நாளாக நல்லா மழை ஃபுல்லாக நாங்கள் எங்கள் ஊரில். ஸோ இடி மின்னல்லாம் நேற்று பயங்கரமாக இருந்துச்சு. சரி, அதனால் காலையில் போயிட்டு வந்து நம்ம மங்கீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு, எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் எங்கள் டேடியும் காலையில் தான் இந்த எல்லா ப்ரிப்பரேஷன் வந்து முன்னாடி பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாத்தையும் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து கொண்டு போய் போயிட்டுருக்கோம். ஸோ இதே மாதிரி தான் கேஸ் நம்ம சேனல் பார்க்குற எல்லா ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி வந்து ஒரு நாயாக இருக்கட்டும், இல்லை காக்காவாக இருக்கட்டும், குருவியாக இருக்கட்டும், உங்களால் முடிஞ்சதை வந்து சின்ன ஹெல்ப் வந்து பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ நல்ல விஷயத்தை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ப்ரமோட் பண்ணணும். அதனால தான் கேஸ் நான் வந்து இந்த வீடியோவாக பண்ணுறேன். மேக்ஸிமம் நாங்கள் ரெகுலராக பண்ணுவோம். வீக்லி வெளியே ஃபேமிலியோடு போனோம்னா நம்ம க இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்ணுவோம். திடீர்னு ஒரு தாட் வந்தது நேற்று. சரி, அதனால தான் இன்றைக்கி காலையில் நம்ம ரெகுலராக செய்கிற வேலையை வந்து நம்ம வீடியோஸாக எடுத்து போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க ஆடியன்ஸு அவங்களுக்கும் கூட இந்த மாதிரி திடீர்னு ஒரு தாட் வரலாம். சரி, நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாமே, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ட்டு அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் கேஸ் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இனிமேல் நிறைய helping வீடியோஸ் நம்மளால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே நான் பண்ணுவேன். ஸோ அதை எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக நம்மளால் ஒரு நாலு பேர் நல்லா இருக்காங்கன்றதான் எனக்கு ஒரு மனதுக்கு திருப்தியாக ஆறுதலாக இருக்கும். நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச வரையும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் பண்ணுற விஷயத்தை வந்து இன்னும் நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும், ஹெல்ப்பிங்கை வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கணும், ஒரு நல்ல மனப்பான்மை வந்து அமையும். ஸோ அதுக்காக தான் இந்த விஷயம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வேறு எந்த இதுக்கும் கிடையாது. நம்ம சிசிடி போகலான் இருந்தோம், பட் சிசிடி போக முடியல, செயின்ஸ் ப்ராக்கெட் க்ளீன் பண்ணதுனால. சரி, அதனால் இன்றைக்கி இங்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே சென்னி மலை உங்களுக்கு தெரியும், மேலே மலை கோயில் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதான் முருகர் கோயில். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மலைக்கு பேக் சைடு போவோம். அங்கே தான் நிறைய monkeys வந்து இருக்கும். மலை மேலே இருக்கிற மங்கீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுட்டு எப்படி வந்து கிடச்சிரும். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க வரவங்க போகிறவங்க ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க. இது வந்து ஃபாரஸ்ட்டில் கீழே டவுன் the ஏரியாவில் இருக்குது. அங்கேயும் மேக்ஸிமம் வந்து ஒன்று ரெண்டு பேர் வந்து வைப்பாங்க இந்த ரெகுலராக அந்த ரூட்டில் போகிறவங்க. ஸோ நாமளும் அது மாதிரி ஒரு ரெகுலராக கொண்டு போய் வைக்கிறது தான். சரி, இன்றைக்கி கொண்டு போய் வைப்போம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு இன்றைக்கி அதை நான் வீடியோவாக காட்டுறேன். டவுனுக்குள்ளே வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஏரியா. இங்கேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து ஊத்துக்குளி ரோடு வந்து போய் போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தான் ரூட்டு நமக்கு. அந்த சைடு வந்து ரோடு விளையாட்டு இருந்ததுனால இந்த ரூட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அந்த லாரி வருது இல்லை கைஸ், அந்த இடத்துல நம்ம ரைட் எடுக்கணும். ஸோ நீங்கள் யாராச்சும் சென்னிமலை வந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி மங்கீஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. இதுதான் அந்த குமரன் சிலை. இதுக்கப்புறமேலே இங்கே ஒரு ரூட்டு வந்து கட் ஆகும் ரைட்டில். இது வந்து ஊத்துக்குளி போகிற ரூட்டு. ஸோ இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள அவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும். ஒரு ஸ்கூலெல்லாம் தாண்டி அங்கே வந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி வந்து உங்களால் ஹெல்ப் பண்ணுறதுனா இங்கே வந்து பண்ணலாம். அப்படி இல்லை இவ்வளோ தூரம் நான் வரமாட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து மேலே வந்து சென்னிமலை முருகன் கோயில் இருக்குது. அங்கே மேலே போனீங்கனாலே உங்களுக்கு நிறையா monkeys வந்து இருக்கும் மேலே கோயில்கிட்டேயே. ஸோ நீங்கள் அங்கேயும் போயிட்டு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மழை பெய்கிற டைமு, ஸோ ரொம்ப சம்மர் டைமாக இருக்குது அப்படின்ற போது அந்த டைமில் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது கொஞ்சம் இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா மற்ற நார்மல் டேஸில் வந்து இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க ரெகுலராக போகிறவங்க வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சம்மர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது மாதிரி அனிமல்ஸ்க்கெலாம் வந்து வெயில் தாங்க முடியாது. வீட்டில் இருக்கிற டாக்ஸு இல்லை ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன ஹெல்ப்பு. இதுதான் வந்து சென்னிமலையோட பேக் சைடு. மலை வந்து அதோட கண்டினியூட்டி வந்து இந்த இடத்துல எண்ட் ஆகுது. ஸோ இங்கே தான் கைஸ் வந்து நிறையா monkeys வந்து இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இந்த தோப்பு பாளையத்துலேருந்து ஒரு ரெண்டு டர்னிங் திரும்பினீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மூணு ரோடு ஜங்ஷன் ஒன்று வரும். இங்கேருந்து நிறையா monkeys இருக்கும். அப்படியே இப்போ ரோட்டில் போகும்போது பார்த்துட்டு போனீங்கன்னா தெரியும் கைஸ். இப்போ வெயில் டைமில் கொஞ்சம் மங்கீஸில் உள்ளே போயிடும். பார்ப்போம் இன்றைக்கி நம்ம லக்கு எத்தனை monkeys வந்து இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்தீங்கன்னா ஒரு மூணு ரோடு ஜங்ஷன் வரும். இதில் ரைட் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே ஊத்துக்குளி, திருப்பூர் அப்படி போகிற ரூட்டு. ஸோ இங்கே வந்து ஒரு இளநீர் கடை இருக்கும். இங்கே எந்த மங்கீஸையும் காணோம். பார்ப்போம் இன்னும் உள்ளே போய் அந்த அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குங்க கைஸ். அந்த பிரிட்ஜில் தான் வந்து நிறையா monkeys வந்து வரும்.
ஒருத்தர் இருக்கிறான்டாப்பா அவன். ஆக்சிடென்ட் ஆனவன்டா டே.
இங்கே ஒரு மங்கி வந்து உக்காண்ட்ருக்கு. இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க, காணோம் ஒவ்வொருத்தனா.
வருவானுங்க வருவானுங்க வருவானுங்க.
எல்லாம் அந்த பக்கம் கீழே இருக்கானுங்க. அந்த வரானுங்க ஒவ்வொருத்தனாங்களா அந்த திட்டு மேலே. தரேன்டா தரேன்டா இல்லைடா.
அவன் என்ன சொல்கிறான் தெரியுதா தம்பி?
என்ன சொல்கிறான்?
இவ்வளோ தானாடான்னு கேட்குறான் அவன்.
இருக்கு இருக்கு வாங்கிக்கோ.
சாமி இந்தாடா குடிக்கிறியா?
எனக்கு பிஸ்கெட் பிடிச்சிச்சான்.
நல்லா இருக்கு சாமி, சாப்பிடுங்கடா. இன்னைக்கு நைட்டெல்லாம் நல்லா மழை வந்ததா? இடி மின்னல் வந்திருக்கும். என்ன செஞ்சீங்க? எங்கே போனீங்க சாமி? ஏப்பா தங்கா
ஆமாம், ரெண்டு நாளாக மழை இல்லை. ஸோ அண்ணா வண்டியில் ஆல்ரெடி ரெண்டு மூணு பேக் இருக்குல்ல,
வாங்க வாங்க.
எல்லாம் குட்டி குட்டி மங்கீஸ் கேஸ் நிறையா. இந்த மங்கீஸ்க்கு கை அடிபட்டிருக்குது.
இந்த சாமி வாடா. சரி வாங்கடா வாங்கடா.
அந்த பக்கம் கீழே ஒருத்தன் வரான் பாருங்க, இந்த பக்கம்
எங்க பாப்பா வாங்க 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 எல்லாரும் வாங்க. என்ன சாமி வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்கிக்கலாம் வாங்க. ம் வா வா சரி
எல்லாம் வண்டியில் போகிறவங்களாம் மிரட்டுவாங்க போல், அதான் பயப்படுது.
வா வா. ம் எடுத்துக்கோ. ம் எடுத்துக்கோ.
இந்த இவன் வரா மாதிரி இவனை கொண்டு கொடுங்க.
இந்த சரி
குரு குருன்னு சவுண்ட் விட்டுட்டு போகிறான்.
அவனுக்கு சாப்பிட்டுக்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நம்ம வந்து பழம் கொடுக்குறோம். நிறைய பழம் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா பாவம் அது அதே சாப்பிட்டு சாப்பிட்டு அதே இதாயிரும், கழிஞ்சிட்டு போகும். இது ஒரு வித்தியாசமாக இன்றைக்கி கொடுக்கலாம் பிஸ்கெட்டு. இந்த மாதிரி தேங்காய்லாம் உடச்சிட்டு வந்தது நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அதே மாதிரி அதுங்களுக்கும் பிடிக்கும். போதுமா சாமி? இந்த வாங்கிக்க. அதுதான் பாருங்க எல்லாரும் வருவாங்க.
வேறங்க ஒருத்தர் கொடுத்தோன்னே அப்படியே சிக்னல்.
மழை தொடர்ந்து வாங்கடா, வாங்க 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 ராமா.
சரி, மேக்ஸிமம் வந்து ஃபுட்டு போடுறீங்கன்னா ரோட்டில் போகும்போது அப்படியே தூக்கி வீசிட்டு போகாதீங்க.
ஆமாம், போகும்போது போகக்கூடாதுங்க.
ஒரு செகண்ட் இறங்கி நின்று கொடுத்துட்டு போ.
நம்ம வந்து இறங்கி நின்று ராமா வாங்கடா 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 ராமா வா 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 வா. பாருங்க பாருங்க, எங்க பாருங்க, ஒரு குழந்தைய வச்சுட்டு எப்படி இருக்கிறான் பாருங்க.
அப்படியே அந்த கல் கல் ஒவ்வொரு கல்லில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு வாங்கப்பா. ஸோ monkeys எல்லாம் அங்கங்கேருந்து அங்கங்கேருந்து வருது கைஸ். ரொம்ப லாங்கில் இருந்து அதான் அங்கே பாரு, அங்கேருந்து ஒன்று ஓடியாருது, நிறைய வருது கைஸ் அங்கங்கேருந்து.
வாங்கடா ராமா.
ஏன்னா நீ இங்கே ரெண்டு நாள் வந்து மழை கைஸ், நல்ல மழை ஃபுல்லாக. அதனால் வந்து கண்டிப்பாக ஃபுட்டு வந்து சான்ஸே கிடையாது ஃபுட்டு கிடைக்கிறதுக்கு. இந்த மாதிரி யாராச்சும் எங்களை மாதிரி ஆட்கள் யாராவது வந்தவங்க கொண்டு வந்து கொடுத்தா தான். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஃபுட்டு கொண்டு வரீங்கன்னா ஒரே இடத்துல கொண்டு வந்து போட்டுறாதீங்க அப்படியே, ஏன்னா அதுக்குள்ளுக்குள்ளே சண்டை வந்துடும். அதனால் அங்கங்கே அங்கங்கே தனித்தனியாக தனித்தனியாக வச்சுட்டிங்கன்னா அவங்க வந்து அப்படியே செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், லைனாக ஒவ்வொரு கல்லுக்கு ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு monkeys வந்து உக்காண்ட்ருக்கு.
இந்த இந்தடா இந்தடா இந்த போடான்றான்டா தம்பி. வா ராமா வா.
இன்னும் அங்கே பாருங்க கைஸ், அங்கே மேலெல்லாம் அந்த மரம் ஃபுல்லெல்லாம் உட்காந்துருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது அறுபது monkeys மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் மரத்து மேலே உட்காந்துருக்கு, இந்த பக்கம் மரத்து மேலே உட்காந்துருக்கு. ஸோ நான் ஏன் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ஹார்ஸில் இன்னும் கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் இருக்குது, ஃபுட்டு பிஸ்கெட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு இது கரெக்டாக ஸ்மெல் பண்ணி மேலே ஏறிட்டுச்சுன்னா வச்சுக்கோங்க, அது பைக்கில் சைலன்சர்லாம் சூடாக இருக்கும், அது இன்னும் பட்டுச்சுன்னா சுற்றுவோம். அதுக்காக தான் நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். எங்கள் அப்பா வாடா வாடா வாடான்னு கூப்பிட கூட வேகமாக வந்து கையில் வாங்கிக்கிறான். வேறு லெவல், வேறு லெவல் கைஸ். இதுதான் கைஸ் அன்பு, இயற்கையான அன்புன்றது இதுதான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு வரும்போது ஒருத்தர் ரெண்டு தான் இருந்தது. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிட்டாங்க போல். லைனாக வராங்க கைஸ். இப்போ அப்படியே நம்ம கொண்டு வந்த ஒரு ரெண்டு கிலோ பக்கம் தேங்காய் கொண்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்படியே அங்கங்கே ஒவ்வொரு கை ஒவ்வொரு கைப்பிடி தேங்காய் வந்து வச்சுட்டு, அப்புறம் பிஸ்கெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேரிகோல்டு பிஸ்கெட் வந்து கொடுங்க. அதில் சுகர் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மி. மற்ற பிஸ்கெட்ஸ்லாம் வந்து சுகர் கண்டென்ட் அதிகம். அதனால் நீங்கள் டாக்ஸுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி monkeys கொடுக்குறதா இருந்தாலும் சரி, மேரிகோல்டு வந்து கொடுங்க. அது கொஞ்சம் சுகர் கம்மி, அது வந்து அஃபெக்ட் பண்ணாது.
வா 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 வாங்க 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 எல்லாரும் வாங்க.
பாருங்க.
பாரு சாமி, பொம்மி வரா பாரு.
ஆ
பொம்மி இந்தா, இவளுக்கு தான் பல்லு இல்லைங்க, பல்லு உடஞ்சி போச்சு, கை உடஞ்சி போச்சு. இந்தா பொம்மி, கோவம் பார்த்தீங்களா? இந்தடா, இது ஒன்னே போதுமா? இந்தா.
அவன் ஆல்ரெடி வாயில் ரெண்டு வச்சுட்டு கேட்குறான் பாரு.
ஏய் பிச்சுட்டு பாரு, பிச்சுட்டு போகிறதுக்கு வரான் பாரு. டா மூணு வச்சிருக்க, ரெண்டு சாப்பிட்ருக்கிறீங்களடா. ஆ கீழே ஒன்று வச்சுட்டேன். சரி இந்தா பிடிச்சிக்கணும் போ, அவ்வளோதான், உனக்கு அதுக்கு மேலே கிடையாது.
அவன் மூணு வச்சுட்டு இன்னும் எனக்கு இன்னொன்று கொண்டு வா, இன்னொன்று கொண்டு வந்துட்டு உட்காந்துட்டு.
சாப்பிட்டு வாடா, சாப்பிட்டு வாடா, தர சாப்பிட்டு வா, சாப்பிட்டு வா. இங்க வா. உன்ன உன்ன எத்தனை பேர் இருக்கிறானுங்க?
ஸோ ஈஸ் இங்கே பாரு, இன்னும் ரோட்டில் அங்கே அங்கே பைக்ஸில் வருது பார்த்தீங்களா, அங்கேயும் இன்னும் மங்கீஸ்லாம் இருக்குது.
இந்தடா புள்ள புள்ள பெருசு சாப்பிடாத. இந்தா
அவ்வளோ லங் அவ்வளோ லென்த்தில் இருக்குது.
பிரவீனே, குட்டியாட குட்டியாட வர்றான் பாரு.
அங்கே ஒருத்தர் கிராஸ் பண்ணி உட்காந்துருக்கேன் பாருங்க.
வாங்கடா. அப்புறம் டே இங்கே பாரு, எத்தனை எடுத்துட்டு வரான் பாருடா. போ, அடி போட்டுருவேன். தடி எடுறா, தடி எடுறா. இவனுக்கு இவனுக்கு தடி இல்லாமல் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. தடி எடுறா தம்பி.
இவன் தான் நேஷ்னல் ரவுடி போல.
அவனை ரவுடிடா, பேட் ரவுடிடா அவன்.
ஆறு பிஸ்கெட்டையும் ஒரே வாயில் வச்சுட்டு திருப்பி ஏழாவது பிஸ்கெட்டுக்கு வந்து நிற்கிறான். இல்லை கொடுக்காம மட்டும் இல்லை, அப்படியே எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தாங்க. ஸோ கண்டிப்பாக, ஏன்னா இங்கே வந்து இப்போ நமக்கு கண்ணுக்கு தெரியறது ஒரு ஐம்பது monkeys தான் இங்கே இருக்கும். இன்னுமே உள்ளெல்லாம் இருக்கும். குட்டி போடுற ஸ்டேஜில், குட்டி வச்சிருக்கிற ஸ்டேஜில். அங்கே பாருங்கள், மரத்து மேலே ஒரு மங்கி எப்படி உட்காந்துருக்குன்னு. ஸோ தயவு இந்த சைடு நீங்கள் விசிட் பண்ணீங்க, சென்னிமலை விசிட் பண்ணுறீங்கன்னா சென்னிமலை மலைக்கு பேக் சைடு வந்து ஊத்துக்குளி போகிற ரூட்டு. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து மறக்காமல் வந்து விசிட் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஃபுட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு போங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஹேபிட் தான், helping பண்ணுறது. ஸோ மறக்காமல் ஹெல்ப் பண்ணுங்க.
ஆமாம், ஏதோ பண்டிகை முடிச்சுட்டு அப்படியே சாக்கை கட்டி கொண்டு வந்து போட்டாங்க போல்.
சரியா? வா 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 வா.
இங்கே பாருங்க, இங்கே வந்து இந்த சாக்கு ஃபுல்லாக வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது. ஸோ எப்போத்த சாப்பாடுன்னு தெரியல, கொண்டு வந்து அப்படியே மூட்டையோட கட்டி அப்படியே தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க. இப்படிலாம் போடக்கூடாது கைஸ்.
ம்
இங்கே பாருங்க, இன்னுமே உள்ளே நிறையா monkeys இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இங்கே பாருங்க, ஒரு குட்டி மங்கி,
அங்கே பாரு, மரத்தில் ஒருத்தன் படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கிற மாதிரி எப்படின்னு.
குட்டி கைஸ். இப்போ இந்த குட்டிக்கு கொடுங்கப்பா கைஸ். அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே ஒரு குட்டி.
ஆ பயப்படுத்துறா. ம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ம் எடுத்துக்கோ. பயப்படுது.
ஆமாம், அதுவும் இல்லாத கொஞ்சம் இது திருப்பூர் ரோடு கொஞ்சம் மெயின் ரோடு கைஸ்.
இல்லை வரானுங்க, அடுத்து அடுத்து வரானுங்க, அங்கே வரானுங்க.
அதனால் வண்டியெல்லாம் வந்து சல்லு சல்லுன்னு தான் போகும். ஸோ அதனால் கொஞ்சம் இந்த ரூட்டில் வந்து monkeys பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போய்க்கோங்க.
இந்தாடா வா, நானும் சாப்பிட்டோமா? ஆ
எங்கள் அப்பா நானும் சாப்பிட்டேன், ரெண்டு சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட்றதா தான் உனக்கு கொடுக்குறேன்.
பசிக்குதுங்க கைஸ். இங்கே பாருங்க, ரெண்டு நாளாக மழைன்றதுனால சாப்பாடு கிடைக்காம பழைய சாப்பாடு அங்கேயும் இங்கேயும் ஏதோ ஒன்று கிடச்சது, ஏதோ ஒன்று சாப்பிட்டுருக்கு. இன்னும் அந்த லாஸ்ட் வரையும் போவாங்க கைஸ். அங்கே ஒரு அந்த ஒரு டேர்னிங் போல் இருக்குல்ல எல்லோ கலரில், அது வரையும் இன்னுமே
தம்பி அங்கே எங்கடா வச்சிருக்கிட்டே பிச்சு எரிஞ்சிருவான். வா
அது வரையுமே இன்னும் monkeys தான்.
ஒடியா, இன்னும் கொஞ்சம் வேணா போட்டு வரலாம்.
ஸோ நாங்கள் அப்படியே இன்னும் கட அந்த கடைசி வரையும் நடந்து போய் அப்படியே போட்டுட்டு வர போகிறோம். இன்னும் அந்த கடைசி வரையும் monkeys இருக்குது.
வா
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக் எங்கே இருக்குது? அங்கே இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அங்கே பாருங்க. ஆ
வாங்கடா வாங்கடா வாங்க சீக்கிரம் ஓடியா. பாரு எத்தனை பேர் இருக்கிறானுங்க. ஓடியா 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 வாடா ரங்கா வா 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 வாடா ரங்கா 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 ரங்கா.
அங்கே பாருங்க guys, எத்தனை பேர் எத்தனை பேர் வரானுங்க.
ம் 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 வாங்க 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 வா வாடா வாங்கடா வாங்கடா ரங்கா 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 ரங்கா.
எப்பா ஒரு ஊரே வருது. அப்படியே கீழே கீழே போட்டு விடுங்க
பிஸ்கெட்டுங்கடா தம்பி. வா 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 வா
கைஸ். அங்கே பாருங்க, இன்னும் அந்த லாஸ்ட்ல இருந்து இன்னும் ஒடியான்ட்டு இருக்கானுங்க.
வாடா வாடா வாடா
எங்கள் அப்பா வாடா வாடா ரங்க ரங்கன்னு கூப்பிடுறாரு.
ரங்கா வா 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 வா. ஓடியா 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 ஓடியா.
ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறுக்கு மேலே இருக்குங்க கைஸ்.
ம் ம்
கணக்கு பண்ணால் ஒரு இரநூறு monkeys மேலே இருக்கும்.
ம் ம்
ஸோ நான் கிட்ட போகல, கிட்ட போனால் ஃபோன் எதனா பிடிங்கிடும் அப்படின்ட்டு தான் கொஞ்சம் தள்ளி நின்றுட்டுருக்கேன். ஏன்னா எல்லாம் ரெண்டு மூணு நாள் பசியில் இருக்குங்க கைஸ், மழை பெஞ்சதுனால. ஸோ இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் வந்து பண்ணுங்கள்.
ரங்கா
ரெகுலராக நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து ரெகுலராக வந்து ஃபுட்டு போடுவோம். அதனால தான் வந்து இத்தனை monkeys எங்களை பார்த்து எங்கள் சவுண்டு கேட்ட உடனே வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் ரெகுலராக வருவோமா, அதனால தான்.
ஓடியா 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 ஓடியா.
இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பேர் எப்பா.
எங்கள் அப்பா வந்துட்டு ராமா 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 அப்படின்னு கூப்பிட்டாருனாவே அப்படியே ஒரு படையே வருங்க. எல்லாம் வந்து அங்கங்கே கையில் ஆளுக்கு ஒரு தேங்காய் ரெண்டு பிஸ்கெட்டு அப்படின்னு எடுத்து உட்காந்துட்டு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கு. எந்த மங்கீஸும் மேக்ஸிமம் சண்டை போடல. ஏன்னா நாங்கள் அந்தளவுக்கு சஃபிஷியண்ட்டாக நிறையா ஃபுட்ஸ் வந்து கொண்டு வந்துருந்தோம்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து அடிக்கடி உணவு கொடுக்குறேன், பயப்படாதீங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுக்குறேன், சரியா? ஏ ரோட் சைடு தயவு செய்து யாரும் ரோட் சைடு போகாதீங்க, மரத்தில் மட்டும் இருங்க. ரோடை கடந்து அங்கங்கே ஓடாதீங்க. சாப்பாடு போடுறாங்கன்ட்டு ரோட் சைடு போட்டு அடிபட்டு போகக்கூடாது. ஏற்கனவே ஒருத்தனை கை உடஞ்சிருக்கு பத்தியா, அந்த மாதிரி வரக்கூடாது. மழையில் வந்து பத்திரமா இருந்துங்க. இடிமின்னல் வரும்போது மரத்தில் இருக்காதுங்க, கீழே இறங்கி இருந்துக்குங்க. உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவியை செய்கிறேன், சரியா? சாப்பாடு கொடுக்குறேன், தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன். தேவையானது நான் இல்லைன்னா நான் அண்ணன் வருவா அப்படி எல்லாம் செய்வா அப்படி. சந்தோஷமா இருங்க, சரிடா? நாளைக்கு சந்திக்கலாமா? ஓகேவா? அங்கே பாரு குட்டி பையன் பாரு எப்படி இருக்கிறான் பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு வந்து தண்ணி கொண்டுட்டு வந்திருக்குது. அங்கே கொண்டு போய் ஒரு பானையில் தண்ணி ஊற்றி வச்சிடறேன், எல்லாம் தண்ணி குடிச்சுக்கடா.
தண்ணி.
ஏன்னா வறட்சி மழை இல்லாதனால வறட்சியாக இருக்கிறதுனால தண்ணி எங்கேயும் போய் அலைய முடியாது.
ஆமாம்
உங்களுக்கு நான் தண்ணி கொண்டு வந்து ஒரு இடத்துல ஊற்றி வைக்கிறேன், நீங்கள் நல்லா குடிச்சுங்க, சரிங்களாடா? வரலாம்ல? பாய் ராமா. பார்த்தீங்களா போடான்றான். நான் என்ன சேட்டு சொல்லு போகலாம், நான் என்ன சொன்னால் அவன் என்ன கேட்குறான் பார்த்தீங்களா? அவன் வாயை காட்டுறான், எனக்கு பயமாக இருக்குது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மங்கி கிட்ட வந்து பக்கமாக நெருங்கி பழகாதீங்க, எதுவும் பிஸ்கெட்டு கொடுக்காதீங்க, குழந்தைங்க கையில் குடிக்காதீங்க.
ஆமாம் ஆமாம் ரொம்ப
தயவுசெய்து நீங்கள் வந்து எட்டமாக கொடுத்துருங்க. ஏன்னா வந்து ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. நாங்கள் எங்களுடைய பழக்கத்தினால அவனுங்களுக்கு அடிக்கடி கொடுக்கறதுனால எங்களுக்கு எந்த சிரமம் அவனுக்கு கொடுக்கறது கிடையாது. நீங்கள் எதுனா பழம் கொடுக்கணும் செய்யணும் போது எட்ட இருந்து கொடுங்க, குழந்தை கையில் கொடுக்காதீங்க.
ம்
குழந்தை பயந்து ஓடிரும், அது வந்து பிடிக்கிற மாதிரி வரும். ஏன்னா சில குரங்குகளுக்கு வந்து தெரியாது, சரிங்களா?
ஆமாம்
நாராயணா வட்டுமாடா. பார்த்தீங்களா என்ன சொல்கிறான் பார்த்தீங்களா?
குட் பைன்றா, போயிட்டு வாங்க அப்படின்றா.
ஆ குட் பை இல்லை, ஏடா போகிறேன் இன்னும் குடுடான்னு கேள்வி கேட்குறான். எங்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டேன், அடுத்த முறை அடுத்த மாதிரி நான் அவனுங்களுக்கு சா
ஸோ அடுத்த டைம் வந்து உங்களுக்கெல்லாம் வாழைப்பழம்டா, வாழைப்பழம் சொல்லியிருக்கு.
பழம் பழம் கொடுப்போம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்போம், சரிங்களா?
பழம் பழம் ஒவ்வொரு வீக் வந்து ஒவ்வொரு.
சரி போகலாம் வாங்க. நம்ம வண்டியை வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுவான். நம்ம அங்கே போகும்போது வண்டி வண்டியில் எதுனா கவரில் இருக்குதுன்னு ஆப்ரேஷன் பண்ணி கிழிச்சிருவானுங்க.
ஆமாம், அங்கே வேற ஒரு நாலு பேர் போனானுங்க.
ரைட்டுடா, வரட்டுமாடா.
ம்
இதுங்களுக்கு வந்து நம்ம உணவு அளிச்சிருக்கிறோம், தப்பு இல்லை. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு சேவையை செய்யுங்க. அதே மாதிரி கெட்டு போன உணவுகளை வந்து தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு அது கொடுக்காதீங்க.
கொடுக்காதீங்க.
இது நம்ம மாதிரி ஒரு மனித பிரிவு தான், சரிங்களா? பாருங்க, நல்ல உணவாக கொடுங்க. ரோட்டுக்கு அந்தானே இந்தானே போகிறானுங்க, ரோட் சைடில் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க.
ஸோ ஓகே கேஸ், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் ஒரு ஹாப்பினஸ்.
பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க கேஸ், நாங்கள் வரும்போது அங்கே பைக்கு கிட்ட ஒரே ஒரு மங்கி தான் இருந்தது. அந்த ஒரு மங்கிக்கு ஃபுட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இப்போ வந்து நூறு நூற்றம்பது மங்கிக்கு மேலே வந்து வந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் நாங்கள் போடுற வீடியோஸும் ஒவ்வொரு வீடியோஸ் போடுறோன்னா நீங்களும் இந்த monkeys மாதிரி அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னொருத்தர் பார்த்து இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் helping மைண்டை வந்து க்ரியேட் பண்ணுவாங்க.
பாருங்க என்ன பண்ணுறானுங்க பாருங்க, என்ன செஞ்சுட்டு பாருங்க.
ஹெல்ப் பண்ணுறது வந்து ஒரு ஹேபிட்டாக வந்து வச்சுக்கோங்க. அங்கே அட்டைப்பொட்டிக்குள்ள ஏறி உட்காந்துருக்கேன்.
அப்படியே போயிட்டு
நீங்கள் வந்து ஃபுட்டு வேஸ்ட் பண்ணிங்கன்னா வேறு இடத்துல கொண்டு போய் டம்ப் பண்ணிடுங்க ஃபுட்டை. இங்கே மாதிரி கொண்டு வந்து கொடுத்து இவங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காதீங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், நாங்கள் வந்து ஜென்ரலாக சொல்கிறோம், ஓகேங்களா? நாங்கள் அப்படியே வண்டிக்கிட்ட போயிட்டு அங்கே தான் வந்து தண்ணி ஊற்றுற இடம் இருக்குது.
ரோடு கிராஸ் டைகர் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு.
ஆமாம், இந்த மங்கிக்கு தான் கைஸ் நாங்கள் ஃபஸ்ட்டு பிஸ்கெட் கொடுத்தோம். இப்போ இங்கேருந்து அந்த கடைசியில் அங்கே அந்த வண்டி போகுது பார்த்தீங்களா, அங்கே வரையும் ஃபுல்லாக monkeys தான். நீங்கள் வண்டியில் போகும்போது ஒரு மங்கி ஸ்பாட் பண்ணிங்கனாவே கொஞ்சம் ஸ்பீ ஸ்பீடு வந்து ஸ்லோ டவுன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம ரோடை போட்டு நாம் போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்க. நாங்கள் இப்போ தண்ணி கொண்டு வந்திருக்கோம். தண்ணி ஃபுல்லாக வந்து அந்த இடத்துல ஒரு இதில் ஊற்றி வச்சுட்டு நம்ம அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஒரு வேறு லெவலான ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடச்சிருக்கு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும். ஸோ அதேமாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்குற நீங்களும் உங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி மங்கீஸோ இல்லை டாக்ஸோ இல்லை கேட்ஸோ எது இருக்குது உங்கள் ஊரில் நிறைய பறவைகள்லாம் ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகணும், அங்கே கொண்டு போய் தானியங்கள் தண்ணி அந்த மாதிரிலாம் வைங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல ஹேபிட் தான். ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் பண்ணாதீங்க, மந்த்லி வீக்லி அப்படியே ரெகுலராக வந்து இது ஒரு ஹேபிட்டாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இது ஒரு நல்ல விஷயந்தான். தொட்டி எங்கே இருக்குது? ஸோ நம்ம ஒயிட் ஹார்ஸ்க்கே வந்து இவ்வளோ பண்ணுறோம், அதே மாதிரி இப்போ இந்த மங்கீஸ்க்குலாம் நம்ம பண்ண மாட்டோமா? இங்கே பாருங்கள், இங்கே வந்து இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தொட்டி வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிட்டு போயிடுவாங்க. தண்ணி க்ளீன் பண்ணி ஊற்றிடலாமா? ஏன்னா நேற்றெல்லாம் மழை பெஞ்சது கைஸ், அதனால் எல்லாமே அந்த தண்ணி கூட தெளிவாக இருக்குது. அது யாரோ காலையில் மாற்றிருக்காங்க போல். இது ரொம்ப அழுக்கு தண்ணியாக இருக்குது. கழுவி கீழே ஊற்றிட்டு நம்ம அதுலேருந்து ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்ற போகிறோம். அதனால் எல்லா மங்கீஸும் வந்து இங்கே வந்துட்டு வந்துட்டு போங்க கைஸ்.
ஏன்னா தண்ணிக்கு வந்து ரொம்ப கஷ்டம். இந்த ஏரியாவில் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்,
முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி இல்லைனாலும் தண்ணி இந்த மாதிரி கொண்டுட்டு வந்து தண்ணி ஊற்றிட்டு போனீங்கன்னாக்கா போதும். உணவு அளிக்கல் நகரம் பரவாயில்லைங்க, தண்ணி இந்த மாதிரி ஊற்றிட்டு போனீங்கன்னாவே தண்ணியில் இருக்கிற மாதிரி நமக்கு எந்த ஒரு தானமும் கிடையாதுங்க. ஏன்னா வெயிலுக்கு ரொம்ப சிரமங்க. இது எல்லாமே ஃபாரஸ்ட்டு, தண்ணி வசதின்றது இங்கே கிடையாதுங்க. ரொம்ப வறட்சியான
ம் அது மேலே இந்த முள் மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். இந்த ஓடை அந்த மாதிரிலாம் இல்லை கைஸ். ரொம்ப ஹெவியாக மழை பெஞ்சதுனால தான் இங்கே எல்லாம் தண்ணி குட்டை அந்த மாதிரிலாம் தேங்கும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் யாரோ மாற்றி விட்டு போயிருக்காங்க. தண்ணி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் டேடி வந்து ஒரு ஹார்ட்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டோம். அதே மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயத்தை பண்ணுங்கள்.
இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது நமக்கு மன சந்தோஷம் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிங்ஸ், ஒரு உயிரினங்களுக்கு வந்து நாம் வந்து உணவளிக்கிறது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டு.
ஆமாம்,
நமக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கும். சந்தோஷமாக இருந்தாவே ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம், இதே மாதிரி விட்டுட்டு போயிருந்தால் இந்நேரம் இவனுங்க விட்டுருக்க மாட்டானுங்க, எல்லாம் பிச்சு எறிஞ்சிருவானுங்க.
ம்
நாங்கள் இதை விட்டுட்டு அது வரைக்கும் போயிட்டு அவனுங்களுக்கு உணவளிச்சதுனால எங்கள் பொருள்களை அவனுக்கு பாதுகாப்பாக எந்த தொந்தரவும் இல்லை. ஏன்னா இப்படி விட்டுட்டு போக முடியாது. விட்டுட்டு போனால் எல்லாம் பிரித்து எல்லாம் மேய்ஞ்சிருவானுங்க அவனுங்க.
ஆமாம்.
அவனுங்களுக்கு தேவையான உணவு இருக்கிறதுனால வந்து இதை வந்து எதுவுமே எடுக்கலைங்க.
ஏன்னா மேக்ஸிமம் நீங்கள் ஃபுட்டு கம்மியாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி இடத்துல சண்டை வரும் உனக்கு எனக்கு அப்படின்ட்டு. நாங்கள் வந்து அது எங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து நிறைய monkeys இருக்குன்ட்டு. அதனால தான் நிறையா ஃபுட்டு கொண்டு வந்து போட்டோம். எந்த மங்கீஸ்க்கு சண்டையும் வரல. அதனால தனித்தனியாக கையில் எடுத்துகிட்டு போய் தனித்தனியாக அவங்கவுங்க ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு லெவலில் எங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். திருப்பி நம்ம வேறு நாள் வேறு வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் ஹார்ஸ்க்கு வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வந்து எடுக்கணும். அது எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சு. அதனால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வரும். ஸோ மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ எனவே கைஸ் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். திருப்பி வேறு நாள் வேறு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye from A P K motovlogs. Tata bye, take care மக்களே. இப்போ ஒரு பாய் சொல்லிடுங்க.
பாய். அப்போ நம்மால் வராரு பாரு.
அவருக்கு நன்றி சொல்லிருங்க.
பாய் மங்கி, பாய் பாய்.
இருந்து எல்லாரும் எல்லாரும் இவனுக்கு சேர்ந்து நமக்கு எந்த உடைய தொந்தரவும் கொடுக்காம நம்ம கொடுத்த உணவெல்லாம் வந்து அவனுங்க எல்லாம் ஃபுல்லாக வாங்கிட்டானுங்க.
ஆமாம் ஆமாங்க, எந்த ஃபுட்டுமே வேஸ்ட்டு கிடையாது, எல்லாருமே வந்து எடுத்துக்கிட்டாங்க.
எல்லாம் ரெடி ஆச்சு. ஆனால் நமக்கு எந்த உடைய தொந்தரவும் கொடுக்காம அவனுங்க எல்லாரும் சப்போர்ட், நமக்காக எல்லாரும் சேர்ந்து ஒரு சப்போர்ட் பண்ணானுங்க. Good bye
பாய் பாய். இன்னொரு two days கழித்து திருப்பி இந்த ரூட்டில் வரும்போது வரேன்.
bye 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 okay.
Bye bye. So okay guys, bye.